எல்லோருக்கும் வணக்கம். இரமண மகரிஷியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். All spiritual powers are imagination of thoughts. All powers are imagination of thoughts. All spiritual powers are imagination of thoughts. என்ன சொல்கிறார்? எல்லா சக்திகளும், ஆன்மீகத்தில் நமக்கு கிடைக்கும் எல்லா சக்திகளும் அதை எண்ணங்களில் தான் உருவாக்கப்பட்டவை என்கிறார் ரமண மகரிஷி. இன்னும் சொல்ல போனால் அஷ்டமா சித்திகள் என்று கூறுவோமே, அகிமா மகிமா வருமா போகுமா என்று 8 விதமான சக்திகள் இருக்கின்றன. அவை என்னவென்று எனக்கு தெரியாது. குறித்தோன்னா ஒன்று உன் உடலை மிக பெரிதாக மாற்றிக்கொள்ள முடியும், இல்லை உடலை மிக சிறியதாக மாற்றிக்கொள்ள முடியும், இல்லை முகத்தை உடலை மிக கனமானதாக மாற்றிக்கொள்ள முடியும், இல்லை உடலை கனமில்லாமல் இறகு போல மாற்றிக்கொள்ள முடியும் என்று 8 வகையான சக்திகள் இருக்கின்றன என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அந்த சக்திகள் அனைத்தையுமே எண்ணங்களால் உருவாக்கப்பட்டவை என்கிறார் ரமண மகரிஷி. அவை அதற்கு மரியாதை கிடையாது, அதை மதிக்காதீர்கள். எனவே நாம் பல காலங்களில் கூறுவது போல சக்திகளை தேடி பின்னே அது செல்லாதீர்கள். எந்தவித ஆன்மீக சக்திகளையும் நோக்கி நீங்கள் அதன் பின்னே செல்லாதீர்கள், அதை தேடி செல்லாதீர்கள். அந்த சக்திகள் வகை தேவைப்பட்டால் உங்கள் மூலம் உலகுக்கு ஒரு நன்மை உண்டாகும் என்றால், அப்படி சக்தி உங்களுக்கு கொடுக்கப்பட்டு அதனால் இந்த சமுதாயத்திற்கு நன்மை ஏற்படும் என்றால் அந்த சக்தி உங்களை தேடி வரும். அதற்கு நீங்கள் தகுதியானவராக இருந்தால் அந்த சக்தி உங்களை தேடி வரும். நாம் செய்ய வேண்டிய என்ன? அப்படிப்பட்ட சக்திகளை கிடைப்பதற்கு தகுதியானவர்களை நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஆனால் அதில் தேடி அலையக்கூடாது. நமக்கு அந்த தகுதி இருந்தால் அவை நம்மை தேடி வரும், எல்லாவற்றையும் தேடி வராது. எனவே சக்திகளை அனைத்தும் எண்ணங்களால் உருவாக்கப்பட்டவை என்கிறார் ரமண மகரிஷி அவர்கள். எனவே அதற்கு ஒரு பெரிய மதிப்பு கிடையாது. அதிகம் உண்மையான சக்தி என்பது என்ன? இறைநிலையை அடைவது, இறைவனின் ஒன்றாவது, இறைநிலை அடைவது, இறைவன் ஒன்றாவது, இறைவனை தெரிந்து கொள்வது, புரிந்து கொள்வது, இறைவனாக மாறுவது என்பது இதுவே உண்மையான சக்தி. இந்த சக்தியை பெற்றுவிட்டால் உலகில் உள்ள எல்லா சக்திகளும் நமக்கு கிடைக்கும். எனவே உலகமே நாமாகிவிடும். நாமே உலகம், உலகமே நாம். எனவே உலகில் உள்ள எல்லா சக்திகளும் நம்முடையவை, நாமும் உலகத்துக்கு சேர்ந்தவை என்று ஆகிவிடும். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.